அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு குளிர் தரும் போதனைகள். சொர்க்கமும் நரகமும். நரகமும் சொர்க்கமும் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் தமது திருமறையில் பல இடங்களில் பேசுகிறான். அவற்றை பற்றி குறிப்பிடும் போது சொர்க்கத்தில் இருக்கும் இன்பங்கள், நரகத்தில் இருக்கும் தண்டனைகள் போன்றவற்றை மட்டும் சொல்லாமல் அங்கு இருக்கும் கால சூழ்நிலைகளையும் சுட்டிக்காட்டுகிறான். சொர்க்கத்தில் கடுமையான குளிரும் இருக்காது, வாட்டி வதைக்கும் வெயிலும் இருக்காது. மாறாக இரண்டும் சரியான விதத்தில் கலந்து இதமான காலநிலை நிலவும் என்றும், நரகத்தில் குளிர்ந்த குளுமை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அங்கு அனல் காற்று வீசிக்கொண்டே இருக்கும், நெருப்பாலான வேதனைகள் தயார் செய்யப்பட்டிருக்கும் என்றும் எடுத்துரைக்கின்றான். அவர்கள் பொறுத்து கொண்டதால் சொர்க்கத்தையும் பட்டாடையையும் பரிசாக அவர்களுக்கு வழங்கினான். அதில் அவர்கள் உயர்ந்த ஆசனங்கள் மீது சாய்ந்திருப்பார்கள். அங்கே சூரியனையும் கடும் குளிர்ச்சியையும் காண மாட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 76 வசனம் 12. வரம்பு மீறியோரின் தங்குமிடமாக நரகம் காத்து கொண்டிருக்கின்றது. அதில் யுகம் யுகமாக தங்குவார்கள். அங்கே குளிர்ச்சியும் குளிர்பானத்தையும் சுவைக்க மாட்டார்கள், கொதி நீரையும் சீலையும் தவிர. அல் குர்ஆன் அத்தியாயம் 78 வசனம் 21. இடதுபுறத்தில் இருப்பவர்கள். இடதுபுறத்தில் இருப்போர் என்பது என்ன? அவர்கள் அனல் காற்றிலும் கொதி நீரிலும் அடர்ந்த புகை நிழலிலும் இருப்பார்கள். அதில் குளிர்ச்சியும் இல்லை, இனிமையும் இல்லை. இதற்கு முன் அவர்கள் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். பெரும் பாவத்தில் பிடிவாதமாக இருந்தனர். நாங்களும் முந்தைய எங்களின் முன்னோர்களும் மரணித்து மண்ணாகவும் எலும்பாகவும் ஆகும்போது உயிர்ப்பிக்கப்படுவோமா என்று கூறிக்கொண்டிருந்தனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 56 வசனம் 41. எனவே நாம் நரகத்திலிருந்து தப்பித்து சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வேளையில் இந்த உலக வாழ்க்கையில் மட்டுமல்ல, மறுமை வாழ்விலும் நமக்கு வரும் இன்ப துன்பங்களில் கால சூழ்நிலைக்கும் முக்கிய பங்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நரகத்தில் தள்ளும் காரியங்களை விட்டு விலகி சொர்க்கத்தில் சேர்க்கும் காரியங்களை கண்ணும் கருத்துமாக கடைபிடிக்க வேண்டும்.
இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒன்றையும் வீணுக்காகவோ விளையாட்டுக்காகவோ அல்லாஹ் படைக்கவில்லை. ஒவ்வொன்றுக்கும் பின்னும் அவை அமைக்கப்பட்டதற்கான காரணம் இருக்கின்றது. எனவே குளிர்காலம் போன்ற பருவ மாற்றத்தின் போது அவற்றை ரசிப்பது, அப்போது நேரும் துன்பங்களிலிருந்து தப்பிக்கும் வழியை தேடுவது என்று மட்டும் இல்லாமல் அவற்றை பற்றி சிந்திக்க வேண்டும். அதன் மூலம் அழகிய போதனைகள் பெற்று நமது வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்கு அது வாய்ப்பாக அமையும். அவ்வாறு வாழ்ந்து ஈருலகிலும் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.